ஐந்தாவது பரிசு சரந்தாங்கி. ஐந்தாவது பரிசு சரந்தாங்கி. ஐந்தாவது பரிசு சரந்தாங்கி. கைதட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கப்பா. ஐந்தாவது பரிசு சரந்தாங்கி. வாழ்த்துக்கள்ப்பா சரந்தாங்கி. ஆறாவது பட்டமங்கலம் நாடு. ஆறாவது பரிசு பட்டமங்கலம் நாடு. ஏழாவது பரிசு உளுப்பகுடி. உளுப்பகுடி உங்களுக்கு வாழ்த்துக்கள்ப்பா. கையை தட்டுங்கப்பா. கவி கவியரசு எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும். கவியரசு எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும். கவியரசு எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும். எட்டாவது பரிசாக அம்மன் கபடி குழு வே பெரியகுளம்.
மைந்து
எட்டாவது பரிசாக அம்மன் கபடி குழு வே பெரியகுளம்.
கவியரசு உங்க வாடா கூப்பிட்டா.
அண்ணே இங்கே ஆள் இல்லைண்ணே, டைம் ஆகிடுச்சு.
ஏய் என்னடா
பா உசிலம்பட்டி அணியை சீக்கிரம் உள்ள வாங்க. பொன்னமராவதி சீக்கிரம் வாங்கப்பா, மேட்சை முடிச்சு கிளம்புன.
அவ்வளோண்டா. கட்டிங்க பாருங்க, கட்டிங்க பாருங்க நீ.
சார் உள்ள வாங்க சார். செகண்ட் செமி உசிலம்பட்டி பொன்னாமராவதி வர்றீங்களா? இப்படி உள்ள வாங்க சார். உசிலம்பட்டி பொன்னாமராவதி உள்ள வாங்க. ஏ கிரவுண்டுக்கு வாங்க சார். உசிலம்பட்டி பொன்னாமராவதி ஏ கிரவுண்டுக்கு வாங்க.
அர்ரா அர்ரா சபாஸ்ரா.
பாரைப்பட்டி நான்கு புள்ளிகள், லிங்கவாடி இரண்டு புள்ளிகள்.
பாரு டேய்.
அண்ணே உசிலம்பட்டி பொன்னாமரதி வர்றீங்களா எப்படி? அண்ணே வந்து டேங்க் கேட்காதானே இங்கே, தயவு செஞ்சு. உசிலம்பட்டி பொன்னமராவதி வந்து இங்கே டேங்க் கேட்காதீங்க
பாரைப்பட்டி நாலு, லிங்கவாடி ரெண்டு.
அர்ரா சபாஸ்ரா. ஓடியா சபாஸ்னே சபாஸ்னே.
சார். உசிலம்பட்டி வந்துட்டாங்க. பொன்னமராவதி கொஞ்சம் உள்ள வாங்க. ரெண்டு டீம் வந்துட்டாங்களா? சூப்பர். அண்ணே வாணே, பொன்னமராவதி உள்ள வாணே. உசிலம்பட்டி உள்ள வந்துட்டாங்க. பொன்னமராவதி உள்ள வாங்க.
ஏய் ஆளை மாத்துறாங்களா?
அண்ணே பொன்னமராவதி உள்ள வாணே, உசிலம்பட்டி வந்துட்டாங்க.
பாரைப்பட்டி ஆறு, லிங்கவாடி மூணு. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் பாரைப்பட்டி.
சபாஸ்னே.
அண்ணே பொன்னமராவதி
பாரைப்பட்டி ஆறு, லிங்கவாடி மூணு.
சார் வாங்க சார். பொன்னமராவதி உள்ள வாங்க சார்.
ஓடு சபாஸ். அண்ணே உங்க லைன்ல அண்ணே அது பக்கா குத்துறானே, பக்கு குத்துனாரா? அவர் அவுட் பக்கு குத்துறானே அண்ணே, அவர் அவர் கட்டிங்க.
ராமர் பொறுமையா இருடா. ஒரு தேர்ட் ரைடு தேர்ட் ரைடு மட்டும் அடிங்கடா. ஒரு ரைடு.
பாரைப்பட்டி ஒன்பது புள்ளிகள், லிங்காவாடி நான்கு புள்ளிகள்.
சார் கோர்ட் ஏக்கு sir line number
Ramar Ramar out ஆயிட்டு உங்களுக்கு தான் தேர்ட் ரைடு.
scorer third raid court A.
ஒரு ரைடு அடிங்க.
Sir court ஏக்கு வரீங்களா? கோர்ட் பில மேட்ச் நிப்பாட்டுவா? அண்ணா அனுப்பிச்சுடுறீங்களா? கோர்ட் பில மேட்ச் நிப்பாட்டுவா?
அண்ணே கொஞ்சம் அவுட்டான பிளேயர் பின்னாடி ஏறி நில்லுங்கண்ணே. பாரைப்பட்டி பத்து புள்ளிகள், லிங்காவாடி நான்கு புள்ளிகள். ஆறு புள்ளிகள் முன்னிலையில் பாரைப்பட்டி.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய
பாரைப்பட்டி பதிமூணு புள்ளிகள், லிங்காவாடி ஐந்து புள்ளிகள்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ஐயாயிரத்தி ஒன்று வழங்கிய ஒன்றிய கவுன்சிலர் கலா வசந்தி கலைமாறன் இளமாறன் ஸ்டோர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விழா கமிட்டி எங்களுக்கு ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கிய கலைமாறன் வசந்தி இளமாறன் ஸ்டோர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சிறந்த ரைடுண்ணே.
உசிலம்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் பொன்னமராவதி ஒரு வெற்றி புள்ளிகளும். இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் உசிலம்பட்டி அணியினர். கோட்டியே
எங்களுக்கு
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
எங்களுக்கு வயர்கட்டில் அன்பளித்த வளர்மதி அக்காவுக்கும் பொன்னாடை அன்பளிப்பு கே முருகேசன் அவர்களுக்கும் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
பாரைப்பட்டி பதினாறு, லிங்காவடி ஐந்து.
உசிலம்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் பொன்னமராவதி ஒரு வெற்றி புள்ளிகளும். இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் உசிலம்பட்டி அணியினர்.
பாரைப்பட்டி பதினாறு. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். பாரைப்பட்டி பதினாறு, லிங்காவடி ஆறு. பாரைப்பட்டி அணியினருக்கு third raid, do or die.
Two or third raid. Usilampatti அணியினருக்கு two or third raid.
அண்ணே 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 கையில வைங்கண்ணே அண்ணே. பாரைப்பட்டி பதினாறு, லிங்காவடி ஏழு.
Two or third raid. Usilampatti அணியினருக்கு two or third raid.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
ஒரு நிமிஷம் லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். ஆட்டமுறை கடைசி மூன்று நிமிடம். கோட்டியா லாஸ்ட் த்ரீ மினிட். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். பொன்னமராவதி ஒன்பது, உசிலம்பட்டி ஒன்பது. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
தேர்ட் ரைட் லிங்காவடி அணியினருக்கு third raid. Do or die third raid Lingavadi அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Usilampatti two time out over. Second half two time out over Usilampatti.
Last two minutes. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். கோட் ஏ கடைசி இரண்டு நிமிடம். ஒன்பது ஒன்பது இரு அணிகள் சம வெற்றி புள்ளிகள்.
Court B last two minutes.
court A Ponnamaravathi ஒன்பது வெற்றி புள்ளிகள், உசிலம்பட்டி பத்து வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளிகள் முன்னிலையில் உசிலம்பட்டி அணியினர். பத்துக்கு ஒன்பது.
Last one minute. Paraipatti பதினெட்டு, லிங்காவடி எட்டு. Last one minutes.